வாழ்க வளமுடன். குருவே துணை. சமுதாயத்தில் ஒருவருடைய பேச்சில் மரியாதை மதிப்பு கிடைக்கிறதுக்கு ஜாதகத்தில் என்ன கிரகம் பலமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து குரு பகவான் சொல்லக்கூடிய கிரகம் வந்து நல்ல நிலைமையில் இருக்கணும். ஆட்சியாகவோ உச்சமாகவோ இல்லை லக்னத்தில் இருக்கும்போது திக்பலமாகவும் இருக்கும். இப்படிப்பட்ட ஜாதகருக்கு வந்து குரு நல்ல நிலைமையில் இருக்கும்போது அவங்களுடைய பேச்சு சமுதாயத்தில் வந்து மதிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும், ஒரு பிரச்சனைன்னு வந்தால் இவங்க வந்து ஒரு ஜட்ஜ் பண்ணி அந்த விஷயத்தை வந்து ஒரு தீர்வு, ஒரு பிரச்சனைக்கு உண்டான முடிவு இவங்க கண்டிப்பாக எடுத்து கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்கிறதும், எப்பவுமே குரு அதிகம் குரு பலம் இருக்கக்கூடிய ஜாதகரை பார்த்திங்கன்னா ஜட்ஜு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பாங்க, நீதித்துறையில் வந்து இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒருத்தர் குறையை வந்து எப்படிங்கிறது கண்டுபிடிச்சி அந்த குறையை நிறைவேற்றக்கூடிய தன்மை இவங்ககிட்ட அதிகமாக இருக்குது. ஸோ இவங்க வந்து சமுதாயத்தில் வந்து மதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க பேச்சுக்கு கண்டிப்பாக அங்கே மரியாதையும் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். நன்றி.